வணக்கம். மான்விழியில் மயக்கமென்ன சங்கரேஸ்வரி, அத்தியாயம் ஆறு. ஊர்க்காரர்கள் அனைவரும் அந்த சுடலை மாரியம்மன் கோவில் எதிரே இருந்த ஆலமரத்தடியில் கூடியிருக்க அவர்களை காத்திருக்க வைக்காமல் தன் குடும்பத்து ஆண்களுடன் வந்தார் நாராயணன். எப்போதும் வராத சங்கரமூர்த்தி ஐயாவே இன்று வந்திருக்க அனைவரும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் தங்களிடம் கூற அழைத்திருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டனர். வணக்கம் ஐயா. வாங்க பெரிய ஐயா. தலைவரின் குடும்பத்தாரை வரவேற்க அங்கிருந்த இருக்கையில் சங்கரமூர்த்தி நாராயணன் அமர அவர்களின் அருகில் நின்றிருந்தார் வெங்கடாச்சலம். தன் தம்பியை அழைத்து கொண்டு மாதவனும் வர அவர்களுடன் செல்வாவும் வந்து நின்றான். என்ன விஷயம் ஐயா, ஊர்க்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்க தன்மையுடன் மெல்ல ஒருவர் குனிந்து கேட்க, நான் புதுசா ஒரு விதிமுறையை இங்க கொண்டு வர போறேன். அதை கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைக்கு அந்த ஆத்தா என்ன கொண்டு வந்து விட்டுட்டா. அது என்ன விதிமுறைனா கூற வர, ஒரு நிமிஷம் என்க அனைவரின் பார்வையும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பியது. தடுக்கிறதுக்கு யாராவது வந்தா தானே நல்லா இருக்கும். வந்தாச்சு நம்ம கதையோட வில்லன் குரூப். நெற்றியில் பட்டையுடன் வெள்ளை வேஷ்டி சட்டையில் கழுத்தில் உத்ராட்ச கொட்டை அணிந்து தன் மகனுடன் படைகள் சூழ அங்கே வந்தார் மருதநாயகம். நாங்க இல்லாம எப்படி நீங்க ஆரம்பிக்கலாம், நாங்களும் இந்த ஊர்ல தானே இருக்கோம் என்றவாறு நடந்து வர அவர்களுக்கு அங்கே ஒரு இருக்கையை போட்டனர். என்ன மகனே, உயிர் பிழைச்சு வந்ததே பெரிய பழப்பாமே, எப்படி இருக்க? பெரிய பொண்ணும் உன் பங்காளியும் வந்து பார்க்கலேன்னு கோச்சிக்காத சரியா? முக்கியமான ஜோலியா இருந்தோம், அதான் வர முடியல என காலின் மேல் கால் போட்டவாறு தன் பங்காளியின் மகன் தனஞ்செழியனை கண்டு கேட்டார் மருதநாயகம். என்னடா ஏழரை இன்னும் வரலையேன்னு நினைச்சேன், இதோ வந்துருச்சுல்ல எங்கோ பார்த்தவாறு முகத்தை திருப்பிக் கொண்டு கூறினான் தனஞ்செழியன். ஏ என்னடா லந்தா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு தெரியும்ல? மருதநாயகன் மகன் சேகரன் கூச்சலிட, ஏனே மணி ஏழரை தானே, நான் சரியா தானே சொன்னேன் கேட்டவாறு மாதவன் கட்டி இருந்த வாட்சினை கண்டான் தனஞ்செழியன். தனாவை கண்டு சேகரன் முறைத்தவாறு நிற்க, சரி சரி என்ன விஷயம்னு சட்டுப்புட்டுன்னு சொல்லுங்க, நமக்குன்னு பல ஜோலிகள் இருக்குல்ல முகத்தை திருப்பிக் கொண்டு கேட்டார் மருதநாயகம். அந்நிய ஜாதிக்காரங்க மனுஷங்க இந்த ஊருக்குள்ள வரலான்னு நினைக்கிறேன். இதான் நான் கொண்டு வந்த புது கட்டளை. இதை நானே தொடங்கி வைக்கலான்னு நினச்சி அந்த மாரியாத்தா உத்தரவோட என் பையன் தனாக்கு வேத்து ஜாதி பொண்ணை முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க இதை பற்றி? கேள்வி கேட்டு பதிலுக்காக காத்திருக்க அங்கிருந்த அனைவரும் அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு எதுவும் பேசாமல் இருந்தனர். இதுக்கு என்னால் ஒத்துக்க முடியாது. வேத்தி ஜாதிக்காரன் வந்து சொந்தம் கொண்டாடுனா அப்புறம் நமக்கு என்ன மரியாதை? உமக்கு வேணும்னா இதில் விருப்பம் இருக்கலாம், ஆனால் எம்மால இதை ஏற்றுக்க முடியாது சொல்லிவிட்டேன். ஐயா மருதநாயகம், இதுல என்ன மரியாதை குறைச்சல் இருக்கு? தன் அண்ணன் மகனிடம் கேட்டார் சங்கரமூர்த்தி அப்புச்சி. பெரியப்பு, இது காலங்காலமா இருக்கிறது, புதுசா எல்லாம் கொண்டு வர முடியாது. உங்க விருப்பத்துக்கு நீங்க பண்றதா ஊர் தலைவர் செய்கிறதோ? இப்ப என்ன காரணத்துக்கு இதை கொண்டு வர நினைக்கிறீங்க? சொல், அதை சொல்லுங்க முதல்ல. பிரச்சனையை மேலும் தூண்டிவிட எண்ணியே கேட்டார். ஐயா நாரா எப்பா நாராயணா, ஐயா சொன்னா அதுல ஏதாவது ஒரு நன்மை இருக்கும். எங்க எல்லாத்துக்கும் இதுல சம்மதம் தான் ஐயா. அங்கிருந்த ஒரு வயதானவர் கூற இளைஞர் பட்டாளத்துக்கு மகிழ்ச்சி தாங்க முடியாது. அவர்களும் விசிலடித்து சம்மதத்தை கூறி தெரிவித்தனர். மருதநாயகத்தை கண்ட நாராயணன், எல்லா மனுஷங்களும் ஒண்ணுதான், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம வாழ்றதுக்கு தானே இந்த தாய் நமக்கு இந்த பூமியை கொடுத்துருக்கா, அதை நாம ஏன் பிரிக்கணும்? எல்லாம் சரியா சரிசமமா வாழ்ந்துட்டு போகலாமே. இனிமே நம்ம ஊருக்குள்ள யாராவது வேத்து ஜாதிக்காரங்க பஞ்ச பிழைக்க வந்தா விடலாமே, அவன் ஒரு ஓரமா வாழ்ந்துட்டு போகட்டுமே மென்மையாய் கூற. ஐயா, இப்போதான் ஐயா நீங்க நல்ல முடிவா எடுத்திருக்கீங்க. இனிமே நாங்க எங்க ஃப்ரெண்டை தைரியமா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாம். நாட்டுல எவ்வளவோ முன்னேற்றம் வருது, நம்ம ஊர்ல ஒண்ணு கூடி வரமாட்டேங்குதேன்னு இருந்தோம் ஐயா. இப்பதான் ஏன் முன்னேற்றம் நம்ம ஊர்லயும் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கல்லூரி மாணவன் மகிழ்ச்சியில் விசிலடித்து கூறினான். இதுல ஏதோ சரியில்லை, என்னமோ நடக்குது, எதுக்காக இந்த முடிவுன்னு தெரிஞ்சே ஆகணும் மனதிற்குள் மருதநாயகம் நினைத்து கொண்டிருக்க. ஐயா போகலாம் வாங்க. சேகரன் அங்கிருந்து தன் தந்தையை அழைத்து கொண்டு செல்ல கூட்டமும் கலைய ஆரம்பித்தது. தன் மகனை கண்ட சங்கரமூர்த்தி அப்புச்சி, ஐயா நாராயணா, நம்ம எதுக்கு இந்த முடிவை எடுத்தோன்னு நீ சொல்லவே இல்லையேப்பா கேட்க, விடுங்கப்பா, நீங்களே பார்த்தீங்கல்ல ஊர்க்காரங்க எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னு. இத்தனை நாள் இப்படி ஒரு கட்டுப்பாடு நம்ம ஊருக்குள்ள இருக்குங்கிறத நானே மறந்துட்டேன் பாருங்களேன். எல்லாம் அந்த பொண்ணுக்கு தான் நன்றி சொல்லணும். நம்ம பிராயச்சித்தம் பண்ண நினைச்சு தான் இந்த முடிவை எடுத்தோம். அதை இவங்க கிட்ட சொன்னா இவங்க நம்மளை இப்ப பெருமையா புகழ்ந்து மட்டும்தான் பேசுவாங்க. ஒரு உயிரை கொண்ட நமக்கு இது எதுக்குப்பா? நாராயணன் தன் தந்தையிடம் கூற அதன் பின் அனைவரும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பித்தனர். மகிழ்வதனியை பெண் கேட்டு செல்ல ஐயரை அழைத்து நல்ல நாள் பார்க்க ஆரம்பித்தனர் நாராயணன் வீட்டார்கள். இங்கே தன் வீட்டுக்கு வந்த மருதநாயகம் காலில் அமர்ந்து எதையோ யோசிக்க, மாமா என்றவாறு தன் மாமனாருக்கு செம்பில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள் சுமித்ரா. அவர் குடித்ததும் அதை வாங்கி கொண்டு அங்கிருந்து விலகி சமையலறைக்குள் நுழைய தன் தந்தையில் அருகில் அமர்ந்தாள் சே. என்னப்பா நீங்க எதுவும் பேசாம அமைதியாவே இருந்துட்டீங்க? உன் பங்காளி வீட்டுல ஏதோ நடக்குதுடா, அது என்னன்னு முதல்ல நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். என்னப்பா சொல்றீங்க? நமக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் கிடைச்சிருக்கு. விட்டு வேணா உங்க அப்பன் தனாக்கு வேத்து ஜாதி பிள்ளைய கல்யாணம் பண்ண பாக்குறாங்க. அது அவங்க பெரியப்பனே அவன் வாயாலே சொன்னான். அப்ப ஏதோ அதுல இருக்குது.
புரியலப்பா. முதல்ல அது யாருன்னு விசாரிடா, எதுக்காக அவ இந்த கல்யாணத்தை பண்றாங்கன்னு கண்டுபிடிக்கணும். ஆனா என்னால் உறுதியாக ஒன்று சொல்ல முடியும்டா, நாராயணன் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கான்னு. அது என்னன்னு கண்டுபிடிச்சி இந்த ஊர் மக்கள் முன்னாடி அவனை விட நான் வசந்தவன் காட்டணும்டா வன்மத்துடன் கூற. சரிப்பா, நான் நம்ம ஆளுங்களை விட்டு நாளைக்கே அது என்னன்னு விசாரிக்க சொல்றேன். இப்போ நான் நம்ம தோப்பு வரைக்கும் போயிட்டு வரேன் என்றவாறு எழுந்து சென்றார். அம்மாடி மருமகளே, சாப்பாடு எடுத்து வைமா. எங்க? இதோ எடுத்துட்டு வ வரேன் மாமா என்றவாறு வேகமாய் சமையலறையிலிருந்து குரல் கொடுத்தாள் சுமித்ரா. ஏக்கா, நான் இதை எடுத்துட்டு போறேன், நீங்க சீக்கிரம் அந்த அப்பளத்தை மட்டும் பொரிச்சு வைங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன் வேலைக்காரியிடம் கூறியவள் டைனிங் டேபிள் நோக்கி வந்தாள். அவள் அனைத்தையும் எடுத்து வைத்து கொண்டிருக்க கைகளை கழுவிக்கொண்டு காலை உணவு உண்ண அமர்ந்தார் மருதநாயகம். என்ன சமையல்மா? ஆமா, எங்க என் பேரன்? சாம்பாரும் பாவக்காய் கூட்டும். இப்போதான் மாமா நீங்கள் வரும்போது ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டேன். சரி, என்னம்மா எப்போ பாரு கசப்பையே கொண்டு வந்து வைக்கிற? கசப்பு தானே மாமா உங்களுக்கு பிடிக்கும், அதுதானே நல்லதுன்னு சொல்லுவீங்க. இனிப்பு கொண்டு வந்து வைக்கிறதுக்கான நேரம் இன்னும் வரல மாமா கூறியவாறு அவருக்கு உணவு பரிமாறினார். நீ சொல்றதும் சரிதான், உன் புருஷனும் நானும் பேசுறத கேட்டுட்டு தானே பேசுற, எனக்கு நல்லாவே தெரியுது. சந்தேகப்படாதீங்க மாமா, கேட்டதுனால தான் இனிப்பு வைக்கிறதுக்கான நேரம் வரலன்னு சொன்னேன். அம்மாடி மருமகளே, இப்படியெல்லாம் இப்பெல்லாம் உன்னோட அதிகாரம் கொடி கட்டு பறக்குதுன்னு கேள்விப்பட்டேன். பின்ன இருக்காதா, நான் உங்க மருமகள் இல்லை மாமா என்க அதே நேரம் அவருக்கு பொறையேற பதறினார். ஐயோ மாமா, இந்தாங்க முதல்ல தண்ணி குடிங்க, சாப்பிடும்போது பேசாதீங்கன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், ஏன் மாமா என்கிட்ட வாயை கொடுத்து வாங்கிக்கிறீங்க பதட்டத்துடன் கூறியவாறு அவரின் தலையை தட்டி கொடுத்தாள். நீ தானமா உன் மாமனாரை பேச வச்சேன், சரி நீயே உட்கார்ந்து சாப்பிடு, தனியாவே நான் எத்தனை நாள் தான் சாப்பிடுவேன். இல்லை மாமா, அவர் சாப்பிடாம நான் எப்படி, நீங்க சாப்பிடுங்க என்றவாறு மேலும் பரிமாற நிறைவுடன் உண்டு முடித்தவர் எழுந்து சென்றார். தன் மாமனார் செல்வதைக் கண்டவள் புன்னகையுடன் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சமையலறைக்குள் சென்றாள் சுமித்ரா. மருதநாயகத்திற்கு அந்த ஊரில் நாராயணனை மதிப்பது போன்றே அவருக்கும் மரியாதை உண்டு. ஆனாலும் ஏனோ நாராயணின் நற்குணம் அவர்களை ஈர்த்து தலைவராக்கியது. அதில் சிறிது கோபம் கொள்ள அந்த கோபம் மட்டுமே அவரை இது நாள் வரை தூண்டிவிட்டு கொண்டே இருந்தது. இதில் இவர் மகனும் சேகரனுக்கு தனாவிற்கும் தொழில் போட்டி, பங்காளி போட்டிகள் என்று நிறைய சண்டைகள் வளர்ந்து கொண்டே இருந்தனர். தன் தங்கையும் அவளின் கணவரும் சிறு வயதிலே இறந்துவிட அவர்களின் மகளான சுமித்ராவை தன் மகளைப் போல் பேணி பாதுகாத்து வளர்த்தார் மருதநாயகம். தன் தங்கையின் மகளை தன் மகனுக்கே திருமணம் செய்து வைத்தார். சேகர் கூட தன் பங்குக்கு தன் தந்தைக்கு பயந்து நடுங்குவானே தவிர ஒரு நாள் கூட சுமித்ரா தன் மாமனாரை கண்டு பயந்ததே இல்லை. இவர்களுக்கு திருமணம் முடிந்த ஐந்து வருடம் கடந்திருக்க சேகரின் தாய் உயிரிழந்தார். அந்த நொடியிலிருந்து இவர்களின் வீட்டில் அனைவரையும் அன்புடன் வேலை வாங்கும் சுமித்ராவின் ராஜ்யம் ஆரம்பமானது. தன் மாமனாரின் செயல் தனக்கு பிடிக்கவில்லை என்பது அவருக்கும் தெரியும். ஆனால் அவர் அதை கண்டுகொள்ளாமல் இருக்க மறைமுக பேச்சாவே மாற்றிக்கொண்டு புன்னகையுடன் வலம் வருகின்றாள் சுமித்ரா. கவலையுடன் அமர்ந்திருந்த தன் தோழி மகிழ்வதனையை கண்ட சத்யா இருபது நாட்களாக ஆறுதல் கூறியும் எந்த பலனும் அளிக்காததை உணர்ந்தாள். மகிழ், எனக்கு உன்னோட வருத்தம் புரியுது. அதிலிருந்து வெளியே கொண்டு வரணும்னு நாங்கள் முயற்சி பண்றோம். ஆனா நீ இன்னும் அதையே நினைச்சுக்கிட்டு இருக்க. சத்யா மெல்ல ஆறுதலாய் அவளின் கைகளை பற்றி கொண்டு கூற, சத்யா, அப்பா எங்களை விட்டுட்டு போனதுக்கு நான் ஃபீல் பண்ணல. இப்போ அதை விட பெரிய பிரச்சனை எனக்கு வந்திருக்கு. என்ன பண்ணணும்னு தெரியலடி. என்ன சொல்ற? கடன் பிரச்சனை எதுவும் இருக்கா? இல்லை வேற ஏதாவது தொந்தரவு, வேற யாராவது பக்கத்துல தொந்தரவு எதுவும் பண்றாங்களா? சந்தேகமா சத்யா கேட்க, அது வந்து என்றவள் நேற்று தன் தாய் தன்னிடம் பேசிய அவரின் அவர்கள் செய்த செயல் அனைத்தையும் அழுது கொண்டே கூறினாள். ஏ என்னடி இது, ஒரு சின்ன ஆக்சிடென்டால இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அவள் நிலையில் தான் இருந்திருந்தால் நிச்சயம் தாங்கிக் கொள்ளாமல் உயிரையே விட்டிருப்போம் என்றெண்ணினாள் சத்யா. எனக்கு இதுல விருப்பமே இல்லை. என்னால் கல்யாணம் பண்ணிட்டு ஒரு நிமிஷம் கூடி வாழ முடியாது. என் மனசுக்குள்ள எப்பவும் வாழ்க்கை முழுக்க என் அப்பாவை கொன்ன கொலகார குடும்பமாக தான் தோணும். எனக்கு நீ அவங்க குடும்பத்துக்கு மருமகளா போறது சரிதான்னு தோணுது. ஏன்னா உன்னை நம்பி உன் தங்கச்சி உன் தம்பி இருக்காங்க. நீ சரின்னு சொன்ன ஒரு வார்த்தை தான் அம்மாவை உயிரோட வச்சிருக்கு. நீ மட்டும் மறுபடியும் முடிவை மாத்திக்கிட்ட அப்புறம் அம்மாவும் கூற வர வேணா சத்யா, எதுவும் சொல்லாத. எனக்கு என் குடும்பத்தில் உள்ளவங்க நல்லபடியாக இருக்கணும். ஆனாலும் என்னால் எப்படி ஏனோ ஏற்க முடியாமல் மனம் தடுமாற அவளை ஒத்துக்க வைக்க வேண்டுமென நினைத்த சத்யா, மகிழ், இப்போ என்ன நீ படுற வேதனை என்னன்னு அவங்களுக்கு தெரியணும், அவ்வளோதானே? அவங்க வீட்டுக்கு மருமகளா போய் உன் வேதனையை அவளுக்கு அவங்களுக்கு புரியவை. விருப்பமில்லாத பொண்ணை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது எவ்வளோ பெரிய தண்டனைன்னு அவங்களுக்கு காட்டு. என்ன சொல்ற நீ? அவங்கள நான் எதிர்க்கணும்னு சொல்றியா? ஆமா, உன் எதிர்ப்பை காட்டு, தப்பு இல்லையே. உன் அப்பாவோட சாவுக்கு நியாயம் கிடைக்கணும்ல, அவங்க தப்பா அவங்களுக்கு புரியவை. மகிழ்வதனையோ யோசிக்க, உயிரற்ற பொருட்களுக்கே துரோகம் செய்யக்கூடாது என நினைக்கும் தன் தோழி நிச்சயம் உயிருள்ள வீட்டாருக்கு எந்த ஒரு தீங்கும் செய்ய மாட்டாள் என்ற நம்பிக்கையில் மகிழ்வதனியை சம்மதிக்க வைக்க கூறினாள் சத்யா. ஏனோ மகிழ்வதனியின் தாய் அந்த வீட்டுக்கு அவளை மருமகளாக்க வேண்டுமென நினைத்தால் அதில் நிச்சயம் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்றெண்ணியே இப்படி கூறினாள். நன்றி.